Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக karthigai appam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி மட்டும் இந்த karthigai appam செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக பர்ஃபெக்டாக வரும். ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு சின்ன லைக்கும் கொடுத்துடுங்க. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை கரைக்கிறதுக்காக கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போது இந்த வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நம்ம எடுத்துக்கிற வெல்லத்தில் டஸ்ட் எதுவும் இருக்காது அப்படின்னா டைரெக்டாகவே அந்த வெல்லத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டஸ்ட்டு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வெல்லத்தை கரைச்சிக்கணும். வெல்லம் இந்த மாதிரி கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த வெள்ளை தண்ணியோட சூட்டை ஆற வச்சுக்கோங்க. இந்த வெள்ளை தண்ணி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்துட்டு வறுத்த அரிசி மாவாக இருக்கணும். அப்போதான் வந்துட்டு எண்ணெய் குடிக்காது. அதே சமயம் மாவு வந்து நல்லா வேகும். அப்பம் செய்யறதுக்கு அரிசி மாவை நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பால் தான் மற்ற இன்க்ரீடியண்ட்டையும் மெஷர் பண்ணிக்கணும். அப்போ தான் அளவுகள் கரெக்டாக இருக்கும். அடுத்து கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா மாவில் இருக்கிற கட்டிகள் எல்லாமே பிரேக் ஆகி மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வடிகட்டினதுக்கு அப்புறம் பாருங்கள், அந்த வெல்லத்தில் இவ்வளோ டஸ்ட் இருந்திருக்கு அப்படின்னு. இதுக்காக தான் வெல்லத்தை கரைச்சிட்டு அதை நம்ம வடிகட்டிக்கிறோம். அவ்வளோதான். இப்போது இதை வந்துட்டு நல்லா விஸ்க வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள்லாம் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த அப்பத்தை நார்மல் டேஸில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். வெள்ளை தண்ணி சேர்த்து மாவை கரைக்கும் போது தண்ணி பத்தலை, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். அரிசி மாவை அளந்தோம்ல, அந்த கப்பாலேயே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை கரைச்சிக்கணும். மாவை கரைச்சதுக்கு அப்புறமா மாவுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு மாவு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம மாவு கூட சேர்த்துருக்க அந்த ரவை வந்து நல்லா ஊறி சாஃப்டாகி வரும். ஓகே, இப்போ இந்த மாவை மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. 15 நிமிஷம் மாவை ஊற வச்சதுக்கு அப்புறமா மாவை பார்த்தோம் அப்படின்னா அந்த ரவை வந்து நல்லா ஊறி சாஃப்டாகி இந்த மாதிரி நல்லா கெட்டியாகி இருக்கும் மாவு. இப்போ இந்த மாவை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி கப்பில் இந்த மாதிரி சின்ன சைஸில் 3 வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் பெரிய வாழைப்பழமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். அடுத்து வாசனைக்காக 4 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த வாழைப்பழத்து கூட ஊற வச்சிருக்க மாவையும் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட சேர்க்காம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை அரைச்சிட்டு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ இந்த மாவு வந்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குல்ல. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கக்கூடாது. லாஸ்ட்டாக மாவுடைய கன்சிஸ்டன்சியை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நான் ஆல்ரெடி சொன்னது போல் மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ வந்து அப்பம் நமக்கு சரியாக வராது. அதனால் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மாவை வந்து கரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து மாவை கரைச்சதுக்கப்புறம் மாவுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். மாவு வந்து கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்பம் செய்யும்போது உள்ள மாவு வந்து வேகாமல் இருக்கும், மேலே மட்டும் வெந்துடும். அதே போல் வாழைப்பழமும் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னாலுமே மாவு வந்து வாணல்லையே ஒட்டிக்கும். ஸோ கரெக்டான அளவு வாழைப்பழம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா மாவு வந்து வாணலில் ஒட்டாது. வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், அப்பம் செய்யறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவில் நம்ம அப்பம் செஞ்சுக்கலாம். அடுத்து எண்ணெயை மிதமான சூட்டுக்கு சூடு பண்ணிவிட்டு 3/4 கரண்டி அளவுக்கு மாவை எண்ணெயில் ஊற்றிக்கோங்க. மாவு வந்து எந்த ஒரு டிஸ்டர்புமே பண்ண வேணாம். அது வெந்து தானாகவே மேலே வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. மாவு மேலே வந்ததுக்கு அப்புறமா கரண்டியால் மேலே வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெயை தெளித்து விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது மாவு நல்லா உப்பி வரும் பூரி போல். அப்பத்தை வந்து வேக வைக்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா மாவு உள்ள வரைக்குமே நல்லா வெந்து வரும். வெளியுமே நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ண வேண்டாம். லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்பம் வந்து பர்ஃபெக்டாக வரும். இடையில இடையெல்லாம் அப்பத்தை திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெண்டு சைடுமே ஈவனாக ஒரே கலரில் இருக்கும். அதே போல் மாவுமே நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்து கலர் சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி மாவு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா இந்த அப்பத்தை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அப்பம் வந்து எண்ணெய் குடிக்காமல் எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குன்னு. அவ்வளோதான். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே அப்பம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. அப்பம் வந்து அவ்வளோ சூப்பராக எண்ணெய் குடிக்காமல் செம்ம சூப்பராக வரும். அவ்வளோதான், நம்மளுடைய கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் karthigaiappam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்பத்தை நான் அழுத்தி காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த அப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு சின்ன லைக் பண்ணுறேங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.